Huh? What do you mean?
Why do things float or sink?
Interesting.
இன்னைக்கு Zahra's Day. Read பண்ணுங்க மாயா.
Zahra's Day.
See, let's
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஏன் வீடியோ போடலைன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன இன்னும் வீடியோ காணலைன்னு. இந்த மாதிரி கமெண்ட்டை வாசிக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட வீடியோ எதிர்பார்த்து நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு தெரியும் போது உண்மையாகவே ஒரு மனசுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் தான். அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களோட அன்புக்கும் என்றைக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஆக்சுவலாக டூ வீக்ஸுக்கு முன்னுக்கே நான் ஷூட் பண்ணிட்டேன். பட் இதை எடிட் பண்ணி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் எடுத்துட்டேன். அதுக்கு ரீசன் ஒன்று முடிய இன்னொரு வேலை கையில் வந்துட்டே இருந்தது. ஆக்சுவலாக எங்களோட வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வர்றாங்கன்னு லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா நம்ம எவ்வளவு ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுவோம். வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்னவனுங்க ரெண்டு பேரும் அவங்களோட சித்திர திறமைகளை வந்து சுவர் ஃபுல்லாக காட்டி வச்சுருந்தாங்க. ஸோ வரப்போகிற கெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறதுனால வீடை ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் தான் எல்லா வேலையுமே ஆரம்பித்தேன். இந்த வீடியோ எடுக்கும்போது நல்ல விதமாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பெயிண்ட் அடிக்கிறது சும்மா ஈஸியான வேலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த வேலை ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரியே இல்லை. காலையில் இருந்து மிட் நைட் வரைக்குமே அந்த வேலை அப்படியே இருந்தது. ஸோ பெயிண்டர்ஸ் வந்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு கிச்சனில் சின்ன வேலை இருந்தது. இந்த ட்ரெயின் பாஸ்கெட் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வாங்கினது. ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் ஆகிடுது. இப்போ அங்கே இங்கே டேமேஜ் ஆகி நல்லாவே பழைய கண்டிஷனுக்கு போயிட்டுது. ஸோ இதை வீசிட்டு புதிய ஏதாவது ட்ரெயின் பாஸ்கெட் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அதுக்கு முதல் நாள் இரவு நாங்கள் ஷாப்பிங் போயிருந்த டைம் இது மாதிரி ஒரு சிங்க் ரெக் பார்த்துருந்தேன். ட்ரெயின் பாஸ்கெட்டை விட இந்த ரெக் ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட கிச்சன் சின்னதுனால இந்த மாதிரி ரெக் வந்து சிங்க்குக்கிட்டே நம்ம செட் பண்ணிடுவோம் இல்லையா. ஸோ அந்த கவுண்டர் டாப் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், சமைக்கும் போது வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும். ஸோ நமக்கு வேலை செய்கிறதும் ஈஸி, கிச்சனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ரெக்கை வாங்கிட்டேன். ஸோ அதில் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம தான் ஃபிக்ஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ அதுக்கு முதல் நாள் இரவே நானும் ஹஸ்பண்டும் எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தோம். பட் ரொம்ப லேட் ஆனதுனால அடுத்த நாள் தான் எனக்கு இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண கிடைச்சிது.
நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு விதமான ஆசைகள் வரும். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பேக் வாங்குறதுக்கும் பென்ஸ், அதே மாதிரி புதிய புதிய புக்ஸ் வாங்குறதுக்கும் அவ்வளோ ஆசைப்படுவோம், அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கும் அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது. பட் இதுவே ஸ்கூல் லைஃப் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெஸ் வாங்குறதுலையோ இல்லாட்டி ஷூ ஹேண்ட்பேக்ஸ் வாங்குறதுலையோ நிறைய ஆசை இருக்கும். அதே மாதிரி அதெல்லாம் வாங்கி போடும்போதும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுவே நமக்கு வயசு போக போக இந்த ஆசைகள் எல்லாமே குறைஞ்சி வீட்டுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறதுலையும், அப்படி இல்லாட்டி ரொம்ப நாளாக கிச்சனுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கி வச்சு அதை அரேஞ்ச் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அலாதியான ஒரு சந்தோஷம் வரும். உண்மையாகவே நீங்கள் எல்லாருமே இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது அதுதான் உண்மையும் கூட. அண்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எனக்கு வந்து வீட்டை அழகாக வைக்கிறது, அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது அண்டு கிச்சனை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது எல்லாமே பார்த்து பார்த்து செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேலையும் கூட. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் ஃபன்னியாக மீம்ஸ் போடுவாங்க, இது மாதிரி நீங்கள் வீட்டுக்கு கிச்சனுக்கெல்லாம் பார்த்து பார்த்து சாமான் வாங்குறீங்களா, அப்போ நீங்கள் வயசாயிட்டு போகிறீங்க அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. பட் என்னதான் அது ஃபன்னியாக இருந்தாலும் அதுதான் உண்மையும் கூட இல்லையா? ஸோ இது மாதிரி என்னுடைய கிச்சன் வேலை எல்லாம் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் பெயிண்டர்ஸ்ட வேலையை முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாக இருந்த வீடை பழைய மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு போதும் போதும்னு ஆயிட்டுது. ஸோ வீட்டு வேலையும் பார்த்து வீடியோ எடுக்கிறதுக்குமே வந்து டைம் கிடைக்கவே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். ஸோ வீடு எல்லாமே பழைய மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மிட் நைட் டுவெல் தேர்ட்டி ஆகிருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே தூங்க போயிருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வழமையாக போகிற வாக்கிங் போகலை, ஏன்னா அதுக்கு முதல்ல நல்லாவே டயர்ட் ஆகிட்டேன். ஸோ அன்றைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருந்தேன். ஸோ எனக்கும் கிச்சனுக்கும் ஃபுல் டே லீவு. நமக்கு நிறைய பேருக்கு வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஸோ அப்படி ஆசைப்படுறவங்களுக்காகத்தான் Noor Education Centerஆல் முப்பது நாள்லேயே முப்பது வகையான ட்ரெஸ்ஸஸ் என்ன மாதிரி ஈஸியாக கட்டிங் பண்ணுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்கிறத ரீசனபிள் ப்ரைஸுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் இதுக்கு முதல் நிறைய பேர் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து ஃபீட்பேக் கேட்டிருந்தேன். அதுவுமே நமக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. நானும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்களே வாட்சி தெரிஞ்சிருப்பீங்க அவங்க என்ன மாதிரி ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் இருந்து நம்ம செய்யணும் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக ஸ்பெஷல் ஆஃபராக இந்த முப்பது ட்ரெஸ்ஸஸோட சாரி ப்ளவுஸுமே அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாரி ப்ளவுஸ் தான் நமக்கு தைக்கிறதுலே கஷ்டமான ஒரு ட்ரெஸ் அப்படின்னா சாரி ப்ளவுஸை சொல்லிக்கலாம். அதையுமே ஈஸியான மெத்தடில் எப்படி கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவசரமாக அவங்கள கண்டெக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை வந்து ஏர்லியாகவே புக் பண்ணி கொள்ளுங்கள்.
நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அதிகமாக ஆசைப்பட்ட விஷயம், அப்படி இல்லாட்டி பேராசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்குற விஷயங்கள் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளோட கைக்கு கிடைக்கிற நேரம் அதோட சந்தோஷத்தை வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. அப்படித்தான் எனக்குமே யூடியூபால் சில்வர் ப்ளே பட்டன் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஒரு பர்த்டே கிஃப்ட் மாதிரி அனுப்பி வச்சுருந்தாங்க கூட சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹண்ட்ரட் கே செலிப்ரேஷனுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ணுறது தான். இது ஆல்மோஸ்ட் கிடைச்சி நமக்கு டூ வீக்ஸுக்கு மேலே ஆகுது. பட் வீடியோ போடுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது, எல்லாருமே மன்னிச்சிருங்க. அண்ட் இந்த இது ஓப்பன் பண்ணுற நேரத்தில் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஹண்ட்ரட் கே செலிப்ரேஷன் வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கொமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்ஸில் இல்லாதது உங்கள்கிட்ட எப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது, எப்படி நீங்கள் இவ்வளோ குயிக்காக ஹண்ட்ரட் கே எடுத்தீங்க அப்படின்னு ஒரு கொஷின் மாதிரி வச்சுருந்தாங்க. அண்ட் விஷ் பண்ணியும் இருந்தாங்க. அவங்களுக்கு பர்சனலாக thank you சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த கேள்வியை நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே வைக்கிறேன். இவ்வளோ சப்போர்ட், இவ்வளோ அன்பு நம்மளோட சேனலுக்கு காட்டுறீங்க அப்படின்னா இந்த Zahra's Day சேனலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, நான் என்ன விஷயங்களை இன்னுமே நம்மளோட சேனலில் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸாகவும் உங்கள்கிட்ட முன் வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கேள்விக்குரிய பதிலை கொமெண்ட்டில் என்டர் பண்ணுங்கள். நான் அந்த கொமெண்ட் எல்லாத்தையுமே வாசிக்கணும், என் சேனலில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் கொண்டு வரணும், என்ன இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் எனக்குள்ளே இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த கேள்விக்குரிய பதிலை கொமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அன்றைக்கி லஞ்சுக்கு வெளியில் போயிருந்தோம். போகிற வழியிலே சின்னவங்க ரெண்டு பேருக்குமே ஹேர் கட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் போக இருந்ததுனால ஏர்லியாக அந்த வேலையெல்லாம் முடிச்சா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா. அண்ட் அதே மாதிரி வீடியோவில் முன்ன சொன்ன மாதிரி நம்மளோட வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வர இருக்கிறாங்க. நிறைய கெஸ்ட் வர இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக வரும்போது ஒவ்வொரு ஒரு விலாகில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் ஏர்லியாகவே இது மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா கடைசி டைமில் நம்ம டென்ஷன் ஆகவே தேவையில்ல, ஃப்ரீயாக இருந்துடலாம். அண்டு நிறைய பேர் நம்மளோட சேனலில் கேட்குற ஒரு விஷயம் தான், இவங்க ரெண்டு பேருமே ட்வின் பேபிஸான்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருமே ஒன் இயர் கே பேபிஸ். பார்க்குறதுக்கு ஒரே அளவில் இருக்கிறதுனாலையோ தெரியாது, நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் ட்வின் பேபிஸாண்டே கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ லஞ்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கொர்ஃபகான் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். சின்னவங்க ரெண்டு பேருக்குமே எங்கே சரி ஒரு லாங் ஜேர்னி போகிறோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷம், பெருநாள் மாதிரி கொண்டாடுவாங்க. பட் இங்கே சின்னவங்க மட்டும் இல்லை, ஈவன் நான் கூட அப்படித்தான். வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எங்கள் சரி சின்ன தூரம் வெளியில் அவுட்டிங் போயிட்டு வாரது அப்படின்னாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வளமையாக இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிஞ்சது ஒரு ஒன் ஹவருக்கு தூங்குவாங்க. அதே மாதிரி தான் ஜீப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் முழிச்சு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொர்ஃபகான் போய் சேரும் வரைக்கும் அவங்க தூங்கிட்டே தான் வந்திருந்தாங்க.
ஸோ நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு கிளைமேட்டில் அந்த கொர்ஃபக்கான் இருந்தது. கொர்ஃபக்கான் பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் எப்படி நுவரெலியாவோ அதே மாதிரி தான் துபாயில் பார்த்தீங்கன்னா ஒரு கூல் கிளைமேட்டோட பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு அழகாக இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் கொர்ஃபக்கானுக்கு தான் விசிட் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமாக இப்போல்லாம் இங்கே வந்து சம்மர் சீசன், ஸோ எல்லா பக்கமும் வெயிலாக தான் இருக்கும். பட் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் போயிருந்த டைமில் மலைச்சாரலோட அந்த கூல் கிளைமேட்டில் மனசு ஃபுல்லாக சந்தோஷம். நமக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு யூடியூபால் சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தையும் அங்கே போயிட்டு கொண்டாடி இருந்தோம். அந்த நாளை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அழகான நாள் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கூட வந்துருந்ததும் பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேட்டிவ், அதை விட என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பேசி சந்தோஷமாக, முக்கியமாக யூடியூப்பில் நான் என்னென்ன கஷ்டங்கள் பட்டிருக்கேன், எப்படியான கொமெண்ட் எல்லாம் வரும், நான் அதுக்கெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், அந்த விஷயங்கள் தான் பேசிட்டு இருந்தேன். அண்ட் அங்கே தான் நான் ப்ளே பட்டனையும் கொண்டு போயிட்டு ஃபோட்டோவும் எடுத்திருந்தேன். நீங்கள் கம்யூனிட்டி பார்ல பார்த்துருப்பீங்க. ஸோ என் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அவங்களோட ஹஸ்பண்ட் எல்லாருமே இதை பார்த்துருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு யூடியூபுக்கு பின்னுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ அதோட அவார்ட் கிடைச்சதுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அண்ட் அதே மாதிரி என் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நீங்களும் நிறைய பேர் கம்யூனிட்டி பார்ல விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே மனசார நன்றிகளை சொல்லிக்கிறேன். இதே அன்பும் இதே ஆதரவும் என்றைக்குமே என் சேனலுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அங்கேயே டின்னரும் எடுத்துட்டு தான் அந்த அழகான நாளை முடிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த கொமெண்ட்டுக்குரிய பதிலை கண்டிப்பாக கொமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் என்ன ரீசனுக்காக இந்த Zahra's Day சேனலை விரும்பி பார்க்குறீங்க, என்னென்ன விஷயங்களை இந்த சேனலை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கொமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.